ஹலோ சார், லொக்கேஷனுக்கு வந்துட்டேன், வாரீங்களா?
அண்ணா வந்துட்டேன் வந்துட்டேன் பக்கத்தில் வந்துட்டேன்.
சார் உங்களோட ப்ரஷ் ஆர்டர் சார்.
ஓகே, எல்லாமே இருக்குங்களாண்ணா?
எல்லாமே இருக்குது சார், சைன் போடுங்க sir. Okay sir, five star rating கொடுங்க சார்.
Okay, thank you. ஏ மச்சி,
சொல்லு மச்சி.
பாத்தியா நீ ஆர்டர் பண்ண அதே மாதிரி ஆரஞ்சு கலர் பிரஷ்.
ஏ காமி, அதே மாதிரி ப்ரஷ் இல்லை மச்சி, அதே ப்ரஷ் தான் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் இந்த ப்ரஷ்ஷை நேற்றுக்கு தான் ரிட்டர்ன் பண்ணேன். அப்பா நல்லா உழைக்குன்னு சொல்லி ஆன்லைன்ல விற்கிறீங்க, நல்லாவே இல்லை. கேஷ்பேக் கொடுங்க.
நல்லா உழைச்சுது.
நீ ஏன்டா சிரிக்கிற?
நீ விளக்குறதுக்கு அப்புறம் இந்த பிரஷ் எனக்கு வந்தது, உனக்கு யார் விளக்கி வந்ததோ?
ஆ.
பிரஷ் ஆர்டர் பண்ணிட்டு.